கன்னியாகுமரி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து அப்புறப்படுத்தினர்.
வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். மாற்றுத்திறனாளிகள் மறியல் போர் வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
கள்ளக்குறிச்சி கச்சேரி சாலையில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கைதாகினர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு.
உடுமலை திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு கைதாகினர்.
வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். மாற்றுத்திறனாளி போராட்டம், மாற்றுத்திறனாளி போராட்டம். நியாயமான போராட்டம், நியாயமான போராட்டம். உரிமைக்கான போராட்டம், உரிமைக்கான போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
சத்தியமங்கலம் சத்தியமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து வாகனங்களில் அழைத்துச் சென்றனர். நெல்லை நெல்லை வண்ணாரப்பேட்டை பகுதியில் கோரிக்கைகளை வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து அப்புறப்படுத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் நூறுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்து வாகனங்களில் அழைத்துச் சென்றனர்.
நூறு நாள் வேலை திட்டம் முறையாக மாற்றுத்திறனாளிகள் கொடுக்கறதே கிடையாது. அதை இது பண்ண சொல்லி வலியுறுத்தி தமிழ்நாடு முழுக்க சிறை நிரப்பும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
வேலூர் அண்ணா சாலையில் உள்ள தலைமை அஞ்சல் நிலையம் அருகே மறியல் போராட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் தங்க வைத்தனர். திருப்பத்தூர் பாரத ஸ்டேட் வங்கி முன்பு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சார்பில் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெற்றது. இதில் சங்க நிர்வாகிகள் ரங்கசாமி, காசி, காமராஜ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கைதாகினர்.